எல்லாருக்கும் வணக்கம். நம்ம டெய்லி யூஸ் பண்ற இந்த டிஜிட்டல் உலகத்துல நமக்கு தெரியாமலே ஒரு சக்தி எல்லாத்தையும் தாங்கி பிடிச்சிட்டு இருக்கு. அது என்ன தெரியுமா? நம்பிக்கை. ஒருவேளை அந்த நம்பிக்கை உடைஞ்சா? வாங்க, இத பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இப்போ உங்க முன்னாடி ஒரு முக்கியமான கேள்வி. நீங்க ஆன்லைன்ல பண்ற ஒவ்வொரு கிளிக், பாக்குற ஒவ்வொரு போட்டோ, படிக்கிற ஒவ்வொரு நியூஸ், இதுக்கெல்லாம் பின்னாடி இருக்கிற அந்த நம்பிக்கையோட மர்மத்தை தான் நம்ம இன்னைக்கு உடைக்க போறோம். யோசிச்சு பாருங்க. உங்க பேங்க் ஆப்ப திறக்கறீங்க, அதுல ஒரு பேலன்ஸ் காட்டுது. அந்த நம்பர் உண்மையிலே கரெக்டான்னு எப்படி நம்புறீங்க? நீங்க பார்க்காதப்போ யாராவது அதை மாத்திட்டா என்ன பண்றது? பாத்தீங்களா, எல்லாமே நம்பிக்கை தான். இல்லனா இத பாருங்க, ஒரு சாஃப்ட்வேர் அப்டேட் வருது, இன்ஸ்டால் பட்டனை அழுத்துறீங்க. அது உண்மையிலேயே உங்க கம்ப்யூட்டரை பாதுகாக்கிற அப்டேட்டா, இல்ல உங்க டேட்டாவை திருட வந்த ஒரு போலியா? எப்படி தெரியும் நமக்கு? இங்க தான் விஷயம் இன்னும் சீரியஸ் ஆகுது. நாம பாக்குற நியூஸ், போட்டோ, வீடியோ இதெல்லாம் உண்மையா பொய்யான்னு நம்மால நம்ப முடியலனா என்னாகும்? நம்ம டிஜிட்டல் உலகத்தோட அஸ்திவாரமே ஆடி போயிடும் இல்லையா? ஒரே குழப்பம்தான் மிஞ்சும். சரி, இப்போ நாம பார்த்த இந்த நம்பிக்கை பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்கு. ஒரு ஹீரோ இருக்கார். அவர் பேர் தான் ஒருமைப்பாடு அல்லது Integrity. இவர்தான் நம்ம டிஜிட்டல் நம்பிக்கையோட உண்மையான கார்டியன். சைபர் செக்யூரிட்டில C I A ட்ரையாடுன்னு ஒன்னு இருக்கு. ரொம்ப அடிப்படை இது. சீனா கான்ஃபிடென்ஷியாலிட்டி, அதாவது ரகசியத்தன்மை. ஏனா அவைலபிலிட்டி, அதாவது சிஸ்டம் நமக்கு எப்பவும் கிடைக்கணும். ஆனா இந்த ஐ இருக்கு பாருங்க, Integrity, அதாவது ஒருமைப்பாடு. இதுதான் நம்பிக்கையோட அச்சாணி. டேட்டா மாத்தப்படல, அது உண்மையா இருக்குன்னு கேரண்டி கொடுக்கறது இதுதான். அதனால தான் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சிம்பிளா சொல்லணும்னா இன்டெகிரிட்டினா என்ன? நீங்க பாக்குற டேட்டா யாரும் மாத்தாத ஒரிஜினல் டேட்டா, நீங்க யூஸ் பண்ற சிஸ்டம் அதோட வேலையை கரெக்டா செய்யுதுன்னு ஒரு உத்தரவாதம் கொடுக்கறது தான் இது. இதுதான் இதோட மைய கருத்து. ஓகே, இன்டெகிரிட்டினா ஒரே ஒரு விஷயம் கிடையாது. இதுல மூணு முக்கியமான லேயர்ஸ் இருக்கு. முதல்ல டேட்டா Integrity, அதாவது உங்க பேங்க் டிரான்சாக்ஷன் மாதிரி தகவல் எல்லாம் துல்லியமா இருக்கணும். ரெண்டாவது சிஸ்டம் Integrity, நீங்க யூஸ் பண்ற சாஃப்ட்வேர்ல வைரஸ் எதுவும் இல்லாம சுத்தமா இருக்குன்னு உறுதி பண்றது. கடைசியா ப்ராசஸ் Integrity. இப்போ ஒரு லோன் அப்ரூவ் ஆகுதுன்னா அதுக்கான எல்லா ஸ்டெப்ஸும் சரியான முறையில எந்த மாற்றமும் இல்லாம நடந்திருக்கான்னு பாக்குறது. நம்ம ஹீரோவை பத்தி பார்த்துட்டோம். இப்போ இந்த இன்டெகிரிட்டியை உடைக்க முயற்சி பண்ற வில்லன்களை பத்தி பார்க்கலாம். இந்த வில்லன்களை நாம ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஒன்னு, வேணும்னே டேட்டாவை மாத்துறது, வைரஸ் அனுப்புறது மாதிரி தீங்கிழைக்கிற தாக்குதல்கள். இன்னொன்னு, நாம தெரியாம பண்ற தப்பு, இல்லனா சிஸ்டம்ல வர்ற கோளாறு மாதிரி தற்செயலா நடக்கிறது. ரெண்டுமே இன்டெகிரிட்டிக்கு பெரிய ஆபத்து தான். இந்த மாதிரி தாக்குதல்கள்ல ரொம்பவே தந்திரமான ஆபத்தான ஒரு வில்லனை இப்போ சந்திக்கலாம். இவரோட பேர் தான் man in the middle attack. இந்த டிஜிட்டல் வில்லன் எப்படி வேலை செய்யறான்னு பாப்போமா?
இது ரொம்பவே ஒரு கிளவரான மூவ். நீங்க உங்க பேங்க் வெப்சைட்டுக்கு போறீங்கன்னு நினைப்பீங்க, ஆனா நடுவுல இந்த ஹேக்கர் வந்து உட்காந்துக்குவார். உங்களுக்கும் பேங்க்கும் நடுவுல போற வர்ற எல்லா தகவலையும் ஒட்டு கேட்டு அவங்களுக்கு ஏத்த மாதிரி மாத்திருவாங்க. யோசிச்சு பாருங்க, நீங்க அனுப்புற பணத்தோட தொகையை மாத்தலாம், உங்க பாஸ்வேர்டையே கூட திருடிடலாம். அடேங்கப்பா, இவ்ளோ பிரச்சனையான்னு பயப்படாதீங்க. நம்மள சுத்தி இவ்ளோ ஆபத்து இருந்தாலும் நம்மள பாதுகாத்துக்க வழிகள் இருக்கு. நம்ம டிஜிட்டல் நம்பிக்கையை பாதுகாக்க நிபுணர்கள் பயன்படுத்துற சில பவர்ஃபுல் டூல்ஸ் இருக்கு. அதை பத்தி இப்ப பார்க்கலாம்.
இந்த பாதுகாப்பு யுக்திய மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸா ஞாபகம் வச்சுக்கலாம். ஒன்னு, பிரிவென்ட், அதாவது தாக்குதல் நடக்காம தடுக்கிறது. ரெண்டு, டிடெக்ட், ஒருவேளை ஏதாவது மாற்றம் நடந்தா அதை கண்டுபிடிக்கிறது. மூணு, கரெக்ட், அந்த தப்ப சரி செஞ்சு பழையபடி மாத்துறது.
இந்த மாற்றங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான கருவி இருக்கு. அதுதான் ஹேஷிங். இத ஒரு ஃபைலோட தனித்துவமான டிஜிட்டல் கைரேகைன்னு சொல்லலாம். எப்படி நம்ம ஒவ்வொருத்தரோட கைரேகையும் தனித்தனியா இருக்கோ, அதே மாதிரி ஒவ்வொரு ஃபைலுக்கும் ஒரு தனி ஹேஷ் வேல்யூ இருக்கும். இப்ப பாருங்க, இதுதான் மேஜிக். இந்த ரெண்டு ஃபைலும் பார்க்க கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தானே இருக்கு. ஆனா ரெண்டாவது ஃபைல்ல ஒரே ஒரு சின்ன புள்ளி மட்டும்தான் மாத்திருக்கு. ஆனா அதோட டிஜிட்டல் கைரேகைய, அதாவது ஹேஷ் வேல்யூவை பாருங்க, தலைக்கீழா மாறிடுச்சு. இதுக்கு பேர் தான் அவலான்ச் எஃபெக்ட். சின்ன மாற்றம் கூட உடனே மாட்டிக்கிடும். இதுதான் ஹேஷிங்கோட பவர்.
ஹேஷிங் மட்டும் இல்ல, தாக்குதலை தடுக்க டிஜிட்டல் சிக்னேச்சர்ஸ், மாற்றங்களை கண்டுபிடிக்க ஃபைல் Integrity மானிட்டரிங், அப்புறம் தப்ப சரி செய்ய செக்யூர் பேக்கப்ஸ்னு நம்மகிட்ட இன்னும் நிறைய ஆயுதங்கள் இருக்கு.
சரி, தியரி எல்லாம் போதும். இந்த கான்செப்ட்லாம் நிஜ உலகத்துல எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாமா? வாங்க, சில நிஜ சம்பவங்களை பார்ப்போம்.
நம்ம கிட்ட மூணு கதைகள் இருக்கு. ஒன்னு, ஒரு பெரிய தோல்வி கதை, ஸ்டக்ஸ்நெட் வைரஸ். இன்னொன்னு, நாம டெய்லி பார்க்கற ஒரு வெற்றி கதை, செக்யூர் சாஃப்ட்வேர் அப்டேட்ஸ். மூணாவது, இன்னைக்கும் நடந்துட்டு இருக்கிற ஒரு யுத்தம், ரான்சம்வேர் தாக்குதல்கள்.
இந்த ஸ்டக்ஸ்நெட் ரொம்பவே பயங்கரமானது. அது ஒரு ஈரானிய அணு உலையில இருந்த கம்ப்யூட்டர்ஸை அட்டாக் பண்ணுச்சு. ஆனா அது டேட்டாவை திருடல. அதுக்கு பதிலா மெஷின்ஸ்லாம் ரொம்ப வேகமா சுத்தி தானே அழிஞ்சு போற மாதிரி செஞ்சுது. ஆனா வெளியில மானிட்டர்ல பார்த்தா எல்லாமே நார்மலா ஓடுற மாதிரி காட்டிட்டு இருந்துச்சு. பாத்தீங்களா? இதுதான் Integrity மேல நடந்த ஒரு நேரடி தாக்குதல். ரொம்பவே மோசமான ஒண்ணு. கதை இதோட முடியல. டிஜிட்டல் நம்பிக்கையோட எதிர்கால போர்க்களம் இன்னும் எப்படி மாறப்போகுதுன்னு பார்க்கலாம்.
எதிர்காலங்கிறது ஒரு ரெண்டு பக்கமும் கூர்மையான கத்தி மாதிரி. ஒரு பக்கம் டீப் ஃபேக்ஸ் மாதிரி டெக்னாலஜி வருது. இது நிஜம் இது பொய்ன்னு கண்டுபிடிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக போகுது. ஆனா இன்னொரு பக்கம் இதுக்கு பதிலடி கொடுக்க பிளாக் செயின் மாதிரி டெக்னாலஜியும் இருக்கு. யாராலையும் மாத்த முடியாத சரி பார்க்கக்கூடிய பதிவுகளை உருவாக்கி Integrity க்கு ஒரு புது கவசத்தை கொடுக்குது. கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் உங்களை சிந்திக்க வைக்கிறேன். யார் வேணாலும் எதை வேணாலும் போலியா உருவாக்க முடியுங்கிற ஒரு உலகத்துல நாம எதை நம்பி முடிவெடுப்போம்? ஒரு வீடியோவையோ ஆடியோவையோ வச்சு ஒருத்தர் பேசாததை பேசுற மாதிரி காட்ட முடியும்னா நம்ம நம்பிக்கையோட எதிர்காலம் என்னவாகும்? யோசிச்சு பாருங்க.